மலைக்க வைக்கும் செந்தில் பாலாஜியின் சொத்து மதிப்பு. இது மட்டுமா, ரகரகமா பல கார்களும் துப்பாக்கி வேற இருக்கிறதாம். தமிழக அரசியலில் முக்கிய நபராக இருக்கும் செந்தில் பாலாஜி மதிமுக அதிமுக வழியாக தற்பொழுது திமுகவில் உள்ளார். அவரது அரசியல் பயணம், சர்ச்சைகள் மற்றும் சொத்து விவரங்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசியலில் அதிமுகவிலும் திமுகவிலும் முக்கிய பங்கு மட்டுமில்லாமல் பவர்ஃபுல் போஸ்டிங்கில் இருந்தவர் செந்தில் பாலாஜி. தனது அரசியல் வாழ்க்கையை மதிமுகவில் தொடங்கி தற்பொழுது திமுகவிலும் உள்ளார். கரூர் மாவட்டத்தில் ராமேஸ்வரப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்த வி. செந்தில்குமார் தனது பெயரை செந்தில் பாலாஜி என மாற்றிக்கொண்டார். 1994ஆம் ஆண்டு மதிமுகவில் அரசியல் பயணத்தை தொடங்கிய செந்தில் பாலாஜி 1996இல் திமுகவில் இணைந்தார். இதனையடுத்து ஒரு சில ஆண்டுகளில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவிலும் இணைந்தார். அடுத்த சில மாதங்களிலேயே செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கை உயரவும் தொடங்கியது. அது மட்டுமல்லாது ஆரம்பத்தில் கரூர் மாவட்ட மாணவர் அணி இணை செயலாளர், கரூர் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் மற்றும் மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளர், கரூர் மாவட்ட அதிமுக மாவட்ட செயலாளர் என உயர்ந்தவர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தலைவராகவும் திகழ்ந்தார். இதனையடுத்து நடைபெற்ற 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றியும் பெற்றார். இதனையடுத்து மீண்டும் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்பட்டது. இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டவர் வெற்றி பெற்று அமைச்சர் பதவியும் பிடித்தார். அப்போதுதான் போக்குவரத்துறை அமைச்சர் பதவியானது வழங்கப்பட்டது. ஜெயலலிதா அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராகவும் செல்லப்பிள்ளையாகவும் இருந்து வந்தார். ஒரு கட்டத்தில் செந்தில் பாலாஜி மீது அதிமுக தலைமைக்கு ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். இருந்தபோதும் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட வாய்ப்பும் வழங்கப்பட்டது. அப்போது அதிக அளவு பணம் பட்டுவாடா காரணத்தினால் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. இருந்தபோதும் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் தேர்தல் நடைபெற்றது. அப்போது போட்டியிட்டவர் வெற்றி பெற்றார். ஆனால் செந்தில் பாலாஜி தேர்தல் போட்டியிட்ட போது ஜெயலலிதா உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டார். அப்போது இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கான கையொப்பத்தில் குறைபாடு இருந்ததால் தேர்தல் வெற்றி செல்லாது எனவும் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி மோதல் காரணமாக டிடிவி தினகரன் அணிக்கு ஆதரவாக செயல்பட்டவர் கடந்த 2018ஆம் ஆண்டு திமுகவிலும் இணைந்தார். அப்போது நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி திமுக சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்வானார். இதனையடுத்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் களம் இறங்கியவருக்கு மின்சாரத்துறை மட்டுமல்லாமல் மதுவிலக்குத்துறையும் ஒதுக்கப்பட்டது. திமுக தலைமையிடம் மிகவும் நெருக்கமாக செந்தில் பாலாஜி திகழ்ந்தார். அப்போதுதான் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி சுமார் ஓராண்டுக்கும் மேலாக சிறையிலும் அடைக்கப்பட்டார். 471 நாட்களுக்கு பிறகு ஜாமீன் கிடைத்த நிலையில் இன்று புழல் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி வெளியே வருகிறார். இதனிடையே செந்தில் பாலாஜியின் சொத்து மதிப்பு தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் தாக்கல் செய்த சொத்து பத்திரத்தில் தனது பெயரில் 97,093,067 ரூபாய் மதிப்பிலான அசையும் சொத்துக்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் 11.56 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொகுசு காரான ஃபார்ச்சுனர் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 11,62,000 ரூபாய் மதிப்பிலான இனோவா கார் உள்ளதாகவும் 1,15,000 மதிப்பிலான டெம்போ ட்ரக்கும் தனது பெயரில் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனது பெயரில் ஒரே அசையாத சொத்து ஆத்தூர் கிராமத்தில் இருக்கும் 3.59 ஏக்கர் விவசாய நிலம் மட்டுமே எனவும் தெரிவித்துள்ளார். 2021ஆம் ஆண்டின் போது இதன் மதிப்பு தோராயமாக 1.1 கோடி ரூபாய் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் 85,000 ரூபாய் மதிப்பிலான ஒரு கைத்துப்பாக்கி இருப்பதாகவும் செந்தில் பாலாஜி தனது சொத்து விவரத்தை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.